மனிதரில் புனிதர் ஹங்கேரி நாட்டின் அரசி புனித எலிசபெத். இவர் ஹங்கேரி நாட்டின் அரசர் இரண்டாவது ஹான்ருவின் மகள். புனித எட்விஜரின் உறவினர். இவருக்கு 4 வயது நடக்கும்போது துரிஞ்சின்ஜியன் அரண்மனையில் கல்வி அறிவு பெற சேர்க்கப்பட்டார். இந்நகரம் ஜெர்மனியில் இவரது காலத்தில் கல்வி அறிவுக்கு பேரும் புகழும் பெற்று திகழ்ந்தது. 14 வயது நடக்கும்போதே மன்னன் லூயிசுக்கு வாழ்க்கைப்பட்டார். அரச அவையில் வாழ்ந்தாலும் எலிசபெத் தனது இளம் வயது முதலே எடுத்துக்கொண்ட ஜெப தப முயற்சிகளை கைவிடவில்லை. மாறாக அதிலே நாடோறும் முதிர்ச்சி அடைந்து வந்தார். அரச அவையில் பணியாற்றியவர்கள் இதன் பொருட்டு இவரை பரிகசிப்பர். ஆனால் எலிசபெத் இதை சட்டை பண்ணியதில்லை. நாளடைவில் 3 பிள்ளைகளுக்கு தாயானார். இந்த சூழ்நிலையிலும் தனது வழக்கமான ஜெப தப முயற்சிகளில் எதையும் குறைத்து கொண்டவர் அல்லர். மேலும் ஏழை எளியோரை தேடி சென்று அவர்களுக்கு ஏராளமான பொருளுதவியை நல்கியபோது அரசனது முழு ஒப்புதலும் அவருக்கு கிடைத்தது. நோயுற்றவருக்கும் ஏராளமான சேவை புரிந்தார். தனது திருமணத்தின் முதல் ஆண்டிலேயே புனித அசிசியாரிடமிருந்து அனுப்பப்பட்ட திருவுடையை பெற்றுக்கொண்டு அவரது மூன்றாம் சபையை அங்கத்தினர் ஆனார். 1225இல் இவரது நாட்டில் எதிர்பாராத நெருக்கடி ஏற்பட்டது. அத்துடன் பிளேக், பஞ்சம் இவை இரண்டும் தொற்றிக் கொண்டன. இந்த சூழ்நிலையில் தினமும் சுமார் 900 பேருக்கு அன்னதானம் அளிப்பதற்கு அரண்மனையில் இருந்த விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்களையும் விற்று செலவிட்டார். அரண்மனைக்கு அருகில் தொழுநோய் மருத்துவமனையும் கட்டி எழுப்பினார். அங்கே இவரது நேரடி பார்வையும் சேவையும் நோயுற்றவருக்கு கிடைத்தது. 1227 லூயிஸ் அரசன் சிலுவை போரில் பங்கு பெற சென்றார். அப்போது அரசியும் 4வது குழந்தையின் பிரசவத்தை எதிர்பார்த்திருந்த நிலையிலும் குதிரை சவாரியாக தனது ஆருயிர் கணவரை பின்தொடர்ந்தார். தென் இத்தாலியில் லூயிஸ் டைபாய்டு காய்ச்சலால் உயிர் நீத்தார். அவரது உடல் தாயகத்திற்கு கொண்டு வரப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டது. அடக்கத்திற்கு பின் அரண்மனைக்கு சொந்தமான செல்வத்தில் பிள்ளைகளுக்கு பங்கை பிரித்து கொடுத்தார். மீதியை கொண்டு மேக்டபர்க் நகரில் ஒரு மருத்துவமனையை கட்டி முடித்தார். இத்தகைய இறைவனை சார்ந்த வாழ்வும் பிறரன்பு சேவையும் ஒருங்கிணைந்த இந்த புனிதைக்கு இறை இயேசுவும் மரியன்னையும் பலமுறை காட்சி அளித்தார்கள் என்றால் வியப்பதற்கில்லை. தனது 24வது வயதிலேயே இறைவன் இவரை விண்ணக வாழ்வுக்கு முற்றும் தகுதி உள்ளவராக்கி தன்னிடம் அழைத்து கொள்ள திருவுளம் கொண்டார். இதன் பொருட்டு திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோரியர் இவர் இறந்த 4 ஆண்டுகள் கழித்து புனிதர் பட்டம் வழங்கினர். அரசி எலிசபெத்தின் ஆன்மீக நடத்துனர் கொனார்ட் என்பவர் அரசி மரண படுக்கையில் இருக்கும்போது அவரிடம் ஒரு வினா எழுப்பினார். அரசியின் உடைமைகள், சொத்துக்கள் இவற்றை அரசி சாவுக்கு பிறகு என்ன செய்வது? அரசி அளித்த பதில், எனக்கு கிழிந்து போன நிலையில் இருக்கும் பழைய உடையை ஒன்று உண்டு. அதை எனது உடல் மீது போடுவதற்கு வைத்துக்கொண்டு ஏனையவற்றையே ஏழைகளின் நலனுக்காக பயன்படுத்துங்கள். நம்முடைய உடைமைகளின் மீது எந்த அளவுக்கு பற்றுதல் கொண்டுள்ளோம் என்று ஓர் மன ஆய்வு செய்ய இந்த பதில் எத்துணை பொருத்தம். ஹங்கேரி நாட்டின் அரசி புனித எலிசபெத்தே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.